வணக்கம். இப்பதிவில் பிணிகளுக்கான முதல் காரணம் பற்றி காண்போம். வாதமலாது மேனி கெடாது, வளர்பித்த தீதலாது சத்தி எடாது, சேத்துமத்தின் கோதமலாது விக்கல் எடாது, குடற்தன்னில் சீதமலாது சுரமும் வராது தீரமாமே. மந்தமலாது வாயு வராது, அனல்பித்தம் தொந்தமலாது மூலம் வராது, தொடர்வாத பந்தமலாது குன்மம் வராது, பகற்பித்த விந்தையலாது மேகம் வராது தீரமாமே. அசீரணமின்றி சுரம் வராது, திரிதோட காரணமின்றி சந்தி வராது, கபமான நீர் அதுவும் இன்றி சோபை வராது, நெடுவாத சார்வதும் அன்றி சூளை வராது தவறாதே. அபத்தியமின்றி தோட விகாரமும் அணுகாது, அபத்தியமின்றி ஔடதி நீனமும் அணுகாது, கபத்தினை அன்றி காச சுவாசங் காணாது, கபத்தினை அன்றி வியர்வை குளிர்ச்சி வராதே. விளக்கம்: வாதமலாது மேனி கெடாது அப்படின்னா தேஜஸ், தேகத்தின் ஒளி என்னும் அழகும் வன்மையும் கெடுவதற்கு முக்கியமான முதற்காரணம் வலிக்குற்றமே ஆகும். நம்ம உடல் கெடுவதற்கு ஒரு முக்கிய காரணம் வலி அப்படின்னு சொல்கிறாங்க. வளர்பித்தம் தீதலாது சக்தி எடாது அப்படின்னா பித்தத்தின் கேடு வாந்தி நோய்க்கு முதற்காரணமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சேத்துமத்தின் கோதமலாது விக்கல் எடாது, சேத்துமவாத தொந்தமலாது விக்கல் நோய் வராது, சேத்துமவாதம் தொந்தம் இல்லாமல் விக்கல் நோய் வராது அப்படிங்கிறாங்க. குடற்தண்ணில் சீதமலாது சுரமும் வராது தீரமாமே அப்படின்னா ஆமம் என்னும் சீதம் குடலில் அன்னாசயத்தில் ஏற்படாது, சுரம் வராது. மந்தமலாது வாயு வராது அப்படின்னா மந்தம் இல்லாது வாயு ரோகம் உண்டாகா அப்படின்னு சொல்கிறாங்க. அனலப்பித்த தொந்தமலாது மூலம் வராது அப்படின்னா வாத பித்த தொந்தமலாது மூலரோகம் உண்டாகா அப்படின்னு சொல்கிறாங்க. தொடர்வாத பந்தமல்லாது குன்மம் வராது அப்படின்னா வாத பந்தம் இல்லாமல் குன்மம் வராது அப்படின்னு சொல்கிறாங்க. பகற்பித்த விந்தையலாது மேகம் வராது தீரமாமே அப்படின்னா பித்த மிகுதி இல்லாமல் மேகம் உண்டாகா அப்படின்னு சொல்கிறாங்க. அஜீரணமின்றி சுரம் வராது, அசீரணம் என்னும் மந்தம் அல்லாது சுரமே வராது. திரிதோட காரணமின்றி சந்தி வராது அப்படின்னா முக்குற்றங்களும் ஏக காலத்தில் குற்றம் அடையாமல் சன்னிபாதம் வராது. கபமான நீரதுவும் இன்றி சோபை வராது அப்படின்னா அயமென்ற நீர் சேர்க்கையினால சோபை என்னும் ஊதல் நோய் உண்டாகா அப்படின்னு சொல்கிறாங்க. நெடுவாத சாரதுவும் இன்றி சூளை வராது தவறாதே அப்படின்னா வழி குற்றமின்றி சோலை நோய் உண்டாகா அப்படின்னு சொல்கிறாங்க. அபத்தியமின்றி தோட விகாரமும் அணுகாது, அபத்தியமின்றி ஔடதி நீனமும் அப்படின்னா அபத்தியமின்றி சப்த தோடங்களும் உண்டாகா அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அபத்தியமின்றி மருந்துகளின் குணம் கெடாது அப்படின்னு சொல்கிறாங்க.
கபத்தினை அன்றி காசு சுவாசம் அணுகாது அப்படின்னா கபம் மிகுதியால் காசம், சுவாசம், சயம் இதெல்லாம் வந்து உண்டாகா அப்படின்னு சொல்கிறாங்க. கபத்தினை அன்றி வியர்வை குளிர்ச்சி வராதே. அதே கபம் இல்லாமல் வியர்வை குளிர்ச்சி என்னும் சீதளமும் இல்லை அப்படின்ட்டு சொல்கிறாங்க. Thank you.